ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம் பயிற்சி 2.2 மேற்சிந்தனை கணக்குகள் அஞ்சாவது ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? கோபால் கண்ணனை விட 8 வயது இளையவன். 8 வயது இளையவன்னா சின்னவன்னு அர்த்தம். கோபாலை விட கோபால் வந்து கண்ணனை விட 8 வயது சிறியவன் சொல்கிறான். அவர்களின் வயதுகளின் கூடுதல் 30 எனில் கண்ணனின் வயது என்ன? அப்போ நம்ம கண்ணனோட வயது கண்டுபிடிக்கணும். கோபால்னா சின்னவங்க, அப்போ கண்ணனோட வயது நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போது கர்ணனின் வயது எக்ஸ் என்க. கோபாலோட வயது வந்து கர்ணனின் வயதை விட 8 இளையவன்னா சின்னவன் அர்த்தம். அதனால கோபாலின் வயது கர்ணனோட வயதை விட 8 சின்னது, அதனால கழித்தல் 8ன்னு போடணும். எக்ஸ் கழித்தல் 8 ஆண்டுகள். அப்போது வயதுகளின் கூடுதல் 30, ரெண்டு பேருக்குமே வயது கூட்டினீங்கன்னா 30ன்னு சொல்கிறாங்க. அப்போது அவர்களின் வயதுகளின் கூடுதல் 30. அப்போது நம்ம எதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா இது ரெண்டு பேருமே கூட்டி தான் 30ன்னு சொல்கிறாங்க. அப்போது எக்ஸ் கூட்டல் இது ப்ராக்கெட்டில் வரும் எக்ஸ் கழித்தல் 8 is equal to 30. அப்போது நம்ம இது அட்டவணை எப்படி போடணுன்னா ஃபஸ்ட்டு கர்ணனின் வயது எக்ஸு, அதுக்கப்புறம் கோபாலின் வயது இது கண்டுபிடிக்கணும் எக்ஸ் கழித்தல் 8, அதுக்கப்புறம் இது ரெண்டுத்துமே நம்ம கூட்டிடணும். கூட்டிட்டு அதுக்கப்புறம் வர ஆன்சரை முடிவாக எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இங்கே ஃபஸ்ட்டு கர்ணனின் வயது எக்ஸ், அதுக்கப்புறம் கோபாலின் வயது எவ்வளோ? எக்ஸ் கழித்தல் 8. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே சேர்த்து இப்போ எக்ஸ் கூட்டல் எக்ஸ் கழித்தல் 8, அதுக்கப்புறம் முடிவுங்க, அதுக்கப்புறம் முடிவு எவ்வளோ? 30 வரணும். அப்போது முடிவு 30 ஆக உள்ளதா? 30 வந்துச்சுன்னா ஆமுன்னு எழுதணும், அப்படி வரலைன்னா இல்லைன்னு எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எக்ஸோட மதிப்பு 10ன்னு எடுத்துக்கலாம். அப்போது 10ல் 8 போச்சுன்னா 2. அப்போது இங்கே 10 கூட்டல் இது கழிச்சிங்கன்னா என்ன? 2. அப்போ என்ன வருது? 12. அப்போது இது இல்லை, 30 வரணும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது 11 எடுத்துக்கலாம். 11 இங்கே 2ன்னு எழுதிக்கோங்க. 11 கழித்தல் 8னா 3. அப்போது 11 கூட்டல் 3னா 14. அப்போது இது கூட இல்லை.
அதுக்கப்புறம் 12, 12 கழித்தல் 8னா 4. அப்போது 12 கூட்டல் 4னா 16. அப்போ இது கூட இல்லை. அடுத்தக்கப்புறம் 13. அப்போ 13 கழித்தல் 8னா 5. அப்போ 13 கூட்டல் 5னா 18. அப்போ இது கூட இல்லை. ஃபஸ்ட்டு பாருங்கள் எக்ஸோட மதிப்பு, அதுக்கப்புறம் எக்ஸ் கழித்தல் 8 பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருது இது. அதுக்கப்புறம் இது ரெண்டு தானே நம்ம கூட்டணும். அப்போ 10 இது வர ஆன்சரை நம்ம கூட்டுறோம், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது ரெண்டுமே கூட்டி என்ன ஆன்சர் வருதோ இங்கே போடுறோம். 30 வந்துச்சுன்னா இந்த சைடு ஆமுன்னு எழுதணும், அப்படி வராதுக்கு எல்லாமே இல்லை இல்லை எழுதணும். அதுக்கப்புறம் பாருங்கள் 14, 14 கழித்தல் 8 is equal டுனா 6. கழிச்சிங்கன்னா அதே 14 கூட்டல் 6னா 20. அப்போ இது கூட இல்லை. அடுத்தது 15, 15 கழித்தல் 8னா 7. அதே 15 கூட்டல் 7னா 22. அப்போ இது கூட இல்லை. அடுத்தது 16ன்னு எடுத்துக்கலாம். 16ல் 8 போச்சுன்னா 8, 16 கூட்டல் 8னா 24. அப்போ இது கூட இல்லை. அதுக்கப்புறம் 17, 17 கழித்தல் 8னா 9, 17 கூட்டல் 9னா 26. அப்போ இது கூட இல்லை. அடுத்தது 18, 18 கழித்தல் 8னா 10, 18 கூட்டல் 10னா 28. அப்போ இது கூட இல்லை. அடுத்தது பாருங்கள் 19, 19ல் 8 போச்சுன்னா 11. அப்போது 19 கூட்டல் 11னா 30. அப்போது இது 30 கரெக்டாக வந்துச்சுங்களா? ஆம். அப்போது கர்ணனின் வயது என்ன இருக்கும்? 19. அப்போது 19. அப்போது கூடுதல் 30 எனில் எக்ஸ் என்ன போட்டிருக்கோம்? 19. அப்போது தேர்ஃபோர் கர்ணனின் வயது 19 ஆண்டுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த அஞ்சாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரே அளவுள்ள சதுர கட்டங்களை கொண்டு அமைக்கப்பட்ட பின்வரும் செவ்வகங்கள் ஒரே அளவு அகலமும் வெவ்வேறான நீளமும் கொண்டுள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள் PQRSTன்னு இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. அதை வச்சு ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் எழுதலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், PQR மற்றும் எஸ்ஸில் எத்தனை சிறிய சதுரங்கள் உள்ளன? ஒன்று ஒன்றுத்துல எவ்வளோ சிறிய சதுரங்கள் இருக்குன்னு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், சதுரம் தான் கேட்டுக்கிறான், அதனால் எஸ் வழியாக தான் கேட்டுக்கிறாங்க, டி கேட்கல. அதனால் பாருங்கள், ஃபஸ்ட்டில் பிக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பியில் உள்ள சிறிய சதுரங்கள் எவ்வளோ? பியில் எவ்வளோ இருக்குது? 1 2. அப்போது 2. அடுத்தது கியூ. கியூயில் உள்ள சிறிய சதுரங்கள் கியூவில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5 6 7 8. அப்போது இங்கே 8. அதுக்கப்புறம் 6, ஆறில் உள்ள சிறிய சதுரங்கள் ஆறில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5 6. அப்போ இங்கே 6. அதுக்கப்புறம் எஸ்ஸில் உள்ள சிறிய சதுரங்கள். அப்போ எஸ்ஸில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ இங்கே 10. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். கீழ்காணும் அட்டவணையில் விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. இதில் விட்டுட்டு இருக்காங்க, கொஷின் மார்க் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நான் இதில் ஆன்சர் ஃபில் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த கொஷின் எழுதும்போது இந்த கட்டம் அப்படியே கீழே எடுத்து நம்ம விடுபட்ட ஆன்சர்லாம் போடுவேன்ல, அது கூட நீங்கள் எடுத்து அப்படியே எழுதணும். புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவது நீங்கள் கீழே இப்படி எழுதிட்டு இந்த அட்டவணை ஆன்சர் நான் ஃபில் பண்ணுறது கூட சேர்த்து இங்கே கீழே ஆன்சராக நீங்கள் எழுதிடுங்க. அப்போ பாருங்கள், இது செவ்வகம். எவ்வளோ செவ்வகம் கொடுத்துக்குறாங்க? 5. அப்போ PQRST. அகலத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை. அகலம்னா இந்த சைடு, அதே நீளம்னா இந்த சைடுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதான் சொல்கிறாங்க, அகலத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை, நீளத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை, செவ்வகத்தில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. புரிஞ்சுதுங்களா? அதை வச்சு ஃபஸ்ட்டு பி பாருங்கள். பியில் அகலத்தை பொறுத்துனா இந்த சைடு பொறுத்து எவ்வளோ இருக்குது? 1 2, அதுதான் இங்கே கொடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் நீளத்தை பொறுத்துனா இந்த சைடு, இந்த சைடுனா எவ்வளோ? ஒரு கட்டம் தானே, அப்போது 1. அப்போ செவ்வகத்தில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. அப்போது பியில் எவ்வளோ சதுரம் இருக்குது? 2 தானே, அப்போது இங்கே 2ன்னு வர ஆன்சர். அதுக்கப்புறம் கியூ பாருங்கள். கியூவில் அகலத்தை பொறுத்து எவ்வளோ இருக்குது? அகலம்னா இந்த சைடு மேலேருந்து கீழே 1 2, அதான் இங்கே எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீளத்தை பொறுத்துனா இந்த சைடு கிடைமட்டமாக 1 2 3 4, அதான் இங்கே போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5 6 7 8, அதான் இங்கே எழுதிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 6, 6ல் பாருங்கள், அகலத்தை பொறுத்து, அகலம்னா இந்த சைடு 1 2, அப்போ 2 தானே இருக்குது, அப்போ இங்கே 2. நீளத்தை பொறுத்துனா 1 2 3, அது இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக எவ்வளோ இருக்குது பாருங்கள், 1 2 3 4 5 6, அப்போ இங்கே 6ன்னு வரும்.
அதுக்கப்புறம் எஸ் பாருங்கள், அகலத்தை பொறுத்து எவ்வளோ? 1 2 இங்கே குத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீளத்தை பொறுத்து 1 2 3 4 5, அப்போ இங்கே 5 வரும். அதுக்கப்புறம் மொத்தமாக எவ்வளோ இருக்குது? இது 5, இது 5னா 10, அப்போ 10 இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் அகலத்தை பொறுத்து, அகலம்னா இந்த சைடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1 2, அதனால 2. அதே நீளத்தை பொறுத்துனா கட்டம் சதுரம் கொடுக்கல, காலியாக இருக்கிறதுனால அதில் எவ்வளோ போடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, அதனால நம்ம எக்ஸுன்னு வச்சுக்கலாம். எண்ணற்ற எத்தனை வேணாலும் போடலாம், அதனால எக்ஸு. அதுக்கப்புறம் பாருங்கள், மொத்தமாக எவ்வளோனா இது ரெண்டும் நம்ம பெருக்கினோம், அப்போ 2x. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த கட்டம் எடுத்து நீங்கள் அப்படியே ஆன்சராக எழுதிட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு.